Welcome to my channel. இப்போ நம்ம அரைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பும் அதுக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கிறோம். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுறோம். வந்து இந்த கீரையை அள்ளி வைக்கிறோம். கீரையை வச்சுட்டு ஒரு சின்ன சைஸில் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதெல்லாம் இதில் சேர்க்குறோம். அப்புறம் மூடிட்டு விசிலை போட்டு விசிலை போட்டுட்டு அடக்கி வச்சிடணும். அடக்கி வச்ச அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் மூடியை திறந்து பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், கடையணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பில் வந்து நம்ம நல்லா தாளிச்சுக்கிறோம். தாளித்து திருப்பியும் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, கொதிக்க விட்டு அந்த கீரையை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம். புளி புளிப்பு சுவை இருக்கும், பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரம் இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி.